தேசிய பயிற்சியாளர், சிறந்த தன்னம்பிக்கை பேச்சாளர், வெற்றி சிந்தனைகள், படிப்பது சுகமே, எளிய நடையில் மகாபாரதம், இதமான சாரல்கள், சில்லென்ற காற்று, பேச்சுக்கலை, ஆளுமை திறன் வளர்ப்போம், மின் சிக்கனம், மின் விபத்தினை தடுப்போம் போன்ற 10க்கும் மேற்பட்ட நூல்களின் ஆசிரியர் டாக்டர் சம்பத் அவர்கள். இளைய தலைமுறை பிள்ளைகளுக்கு இந்த நிகழ்ச்சி ஒரு விருந்தாக அமையும் அப்படின்னு நினைக்கிறேன். வாங்க நேயர்களே, கேட்கலாம், பயன்பெறலாம்.
பட்டாம்பூச்சி FM நேயர்களுக்கு எனது வணக்கங்கள். நான் முனைவர் சா. சம்பத், தேசிய பயிற்சியாளர் மற்றும் தன்னம்பிக்கை பேச்சாளர். ஈஸியா ஜெயிக்கலாம் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மகிழ்ச்சி. போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவது எப்படி அப்படிங்கிறது சம்பந்தமா பார்த்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கு நாம் பார்க்க போகின்ற தலைப்பு அப்படிங்கிறது தடைகளை தகர்ப்போம். உலகத்துல யார் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னாலும், யார் அவருடைய இலக்கை அடையணும் அப்படின்னு சொன்னாலும், தடைகளை தகர்க்காமல், தடைகளை உடைக்காமல் அந்த இடத்தை அடையவே முடியாது. அதுக்கு சாத்தியமும் இல்லை. அதனால நாம் போகிற இலக்கை அடைவதற்கு இவ்வளவு தடைகள் இருக்கே அப்படின்னு நம்ம தோண்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நிச்சயமாக நம்மால் அந்த இலக்கை அடையவே முடியாது. தடைகள் அப்படிங்கிறது பிரச்சனைகள். பிரச்சனைகளை எதிர்கொள்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. Overcome the barriers. அப்போது பிரச்சனைகள் இருந்தால் தான் மனிதனுடைய வாழ்க்கையே சந்தோஷமாக இருக்கும். இந்த விஷயத்தை நம்மளாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். காலையில் எழுந்ததும் ஒரு ஈஸி சேரை போட்டு உக்காந்துக்கிட்டு, பிடிச்ச டிவி பார்த்துக்கிட்டு, ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு, நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே கனவு கண்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா, அது நம்ம கண்ணு முன்னாடி வந்து நிற்கிது அப்படின்னா அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது, அதில் ஒரு மகிழ்ச்சி இருக்காது. பிரச்சனைகளை உடைச்சு கலைஞ்சு தடையை தாண்டி நம்ம ஜெயிக்கிற பொழுதுதான் அந்த வெற்றியே சந்தோஷத்தை தரும். அதனால தான் எந்த தடைகள் வந்தாலும் அந்த தடைகள் வந்து நமக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்கிறது அப்படின்னு நினச்சிக்கணும். எல்லா பிரச்சனைகளும் அந்த பிரச்சனைகளை தீர்க்கிற பொழுது அதற்குள்ளே இருக்கின்ற வாய்ப்பும் நம்முடைய இலக்கு தெரிகிறது. இன்னொன்று, அந்த பிரச்சனை அதை தீர்க்கிற பொழுது நமக்கு அதுலேருந்து ஒரு லெசன் கிடைக்குது, பாடம் கிடைக்குது. அது ரொம்ப அருமையாக ஒரு அற்புதமாக சொல்லுவாங்க, வாத்தியாருக்கும் வாழ்க்கைக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். வாத்தியார் பாடம் சொல்லி கொடுத்துட்டு பரீட்சை வைப்பார். வாழ்க்கை பரீட்சை வச்சுட்டு தான் பாடமே சொல்லிக் கொடுக்கும். ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆக அந்த வாழ்க்கை பாடத்தில் அது வைக்கிற போட்டியில், வாழ்க்கை வைக்கிற போட்டியில் நீங்கள் ஜெயித்தாலும் பாடம் கற்றுக் கொடுக்கும், தோத்தாலும் பாடம் கற்றுக் கொடுக்கும். அதனால் பிரச்சனைகள் வந்தது அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு அற்புதமான லெசனை வந்து லேர்ன் பண்ணிக்க போகிறோம். இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுகிற பொழுது நம்ம இலக்கு இன்னும் நெருங்குகிறது அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம வந்து செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னால் எல்லா பிரச்சனைகளையும் தகர்த்து எறிய முடியும், எல்லா தடைகளையும் தகர்த்து எறிய முடியும். நான் பெரிதும் மதிக்கின்ற நம்முடைய முன்னாள் தலைமைச் செயலாளர் திரு இறையன்பு IAS வந்து ஒரு ஹைக்கு கவிதை ஒன்று சொல்வார். ஆங்கிலத்தில் வந்து எழுதியிருப்பார் அவர் புத்தகத்தில். The spring passes, birds cry out, tears in the eyes of the fishes. அதாவது தமிழில் வசந்தம் கழிகிறது, பறவைகள் கத்துகின்றன, மீன்களின் கண்களில் கண்ணீர். அவ்வளோதான். இதோடைய அர்த்தம் என்னென்னா, வசந்த காலம் போப்பது, அப்போது வந்து பறவைகள்லாம் வேறு இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லி பேர்டு மைக்ரேஷன் சொல்லுவாங்கல்ல, வேறு இடத்துக்கு போகிறதுக்கு அதெல்லாம் கத்தி கூப்பிடுது எல்லா பறவைகளையும். அப்போது இந்த குட்டையில் இருக்கிற அந்த குளத்தில் இருக்கிற மீன் வந்து சந்தோஷம் தானே படணும். ஒவ்வொரு நாளும் வந்து அது தப்பிச்சு தப்பிச்சு செத்து செத்து பொழைச்சது இல்லையா, இந்த மேலே பறவைகள்லாம் வட்டம் படுறதுனால. இப்போ பறவைகள்லாம் போகுது அப்படின்னு சொல்லி அந்த மீன்கள்லாம் மகிழ்ச்சி அடைகிறதுக்கு பதிலாக அந்த மீன்களுடைய கண்களில் கண்ணீர் அப்படிங்கிறார். அந்த மீன்கள் அழுகுதுங்கிறார். அப்போ ஏன் அந்த மீன்கள் அழுகுது அப்படின்னு அவர் என்ன சொல்ல வரார் அப்படின்னு சொன்னால், மீன்கள் எதை சந்தோஷமாக நினைக்கிறது அப்படின்னு சொன்னால், அந்த பறவைகள் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு மேலே வந்து ஜாலியாக விளையாடலாம் குளத்து தண்ணி மேலே அப்படின்னு, அது ஜாலி இல்லையா, அது சந்தோஷம் இல்லையா. இது மேலே வரும் பொழுது அந்த பறவைகள் மேலே பறந்து கொண்டு இருக்கின்ற அந்த பறவைகள் அப்படியே கீழே வந்து அந்த மீனை தூக்குறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஆனால் அந்த பறவைகளிடத்தை தப்பிச்சு கீழே ஓடும் பாருங்க. இது மாதிரி தப்பித்து தப்பித்து பறவைகளிடமிருந்து, பறவை என்கிற பிரச்சனையிலிருந்து தப்பித்து தப்பித்து வாழ்வதையே ஒவ்வொரு நாளும் மீன்கள் சந்தோஷமாக நினைக்கின்றன அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்ல வர்ற கருத்து என்னன்னா, இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் பிரச்சனைகளை சந்தோஷமாக நினைக்கின்றன, மனிதனை தவிர. அப்போது மனிதன் ஜெயிக்கணும் அப்படின்னு சொன்னால் பிரச்சனையை சந்தோஷமாக அணுகுகிற மனப்பக்குவம் வேணும். அதுதான் வள்ளுவர் சொன்னார், இடுக்கண் வருங்கால் நகுக. பிரச்சனை வருகிற பொழுது சந்தோஷமாக சிரியுங்கள், இதற்குள்ளே ஏதேனும் ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் நம்புகிற பொழுது அதை தூக்கி எறிய, அதை தகர்த்து எறிவதற்கான மனோபலம் நமக்கு கிடைக்கிறது. அந்த மனோபலத்தை வைத்து, அந்த ஆற்றலை வைத்து, அந்த அறிவை வைத்து, அது போட்டித் தேர்வுகளாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் எந்த நிலை வேண்டுமானாலும் அதை நோக்கி செல்கிற பொழுது வெற்றி என்பது நம் கையில் கிடைக்கின்ற ஒரு அற்புதமான ஒரு விஷயமாக மாறி போகும். அதனால் பிரச்சனைகளே இல்லை என்றாலும் பிரச்சனைகளை உருவாக்கி கொள்ளுங்கள், அதிலிருந்து வெளியே வருகிற பொழுதுதான் தெளிவும் அறிவும் கிடைக்கும் அப்படின்னார் ஒரு அறிஞர். அதனால என்னை பொறுத்தவரை எந்த பிரச்சனை வந்தாலும் நேர்மறையாக புதிய மனோதிடத்துடன் மோதுங்கள், அதை உடைத்தெறியுங்கள், வெற்றி உங்கள் வசமாகும், நீங்கள் ஈஸியாக ஜெயிக்கலாம். நன்றி.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது
ஈஸியா ஜெயிக்கலாம்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
Dr. சம்பத் அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சிக்கு புது வரவு ஏதாவது வந்திருக்குங்களா?
அம்னே நிறைய புத்தகம் வந்திருக்குதுன்னு. இன்னைக்கு நம்ம கவிஞர் சா பிரியாவோட அனலிக்கா புத்தகத்தை பத்தி சொல்றேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, அது என்ன புக்குங்க?
முழுக்க முழுக்க கவிதை புத்தகம் ஜாமியோ. இந்த சா பிரியா வந்து இவங்க மலசனங்க இருக்கிறாங்கல்ல பழங்குடின்னு இவங்க, அவங்க மேல எல்லாம் ரொம்ப ரொம்ப அக்கறையானவிங்க.
ஆமாங்க,
அவங்க புத்தகம் வந்திருக்குது, கண்டிப்பா எல்லாரும் வாங்கி படிக்கணுங்கண்ணே.
சரிங்கண்ணா, இந்த புக் வாங்கணும்னா எப்படி வாங்குறதுங்க?
அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ. 73 73 53 90 90.
நானும் ஒருக்கா சொல்றேன் கேட்டுக்கோங்க.
சொல்லு சொல்லு.
73 73 53 90 90. சரிதானுங்க?
ஆமா கண்ணு,
சரி, என்ன விலைங்க?
100 ரூபா தான் சாமி.
சரி சரிங்க.
போடுறா போடுறா.
பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பாட் பாட் பட்டாம்பூச்சி. நாட்டா தடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நாச் நாச் பட்டாம்பூச்சி. கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா, கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது
ஈஸியா ஜெயிக்கலாம்.
இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
Dr. சம்பத் அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி FM தயாரிப்பு.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க, வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சிக்கு புது வரவு ஏதாவது வந்திருக்குங்களா?
அம்மனே, நிறைய புத்தகம் வந்திருக்குது கண்ணு. இன்னைக்கு நம்ம கவிஞர் சா பிரியாவோட அனலிக்கா புத்தகத்தை பத்தி சொல்றேங்க.
சொல்லுங்க சொல்லுங்க, அது என்ன புக்குங்க?
முழுக்க முழுக்க கவிதை புத்தகம் சாமியோ. இந்த சா பிரியா வந்து இவங்க மலசனங்க இருக்கிறாங்கல்ல பழங்குடின்னு இவங்க.
ஆமாங்க.
அவங்க மேல எல்லாம் ரொம்ப ரொம்ப அக்கறையானவிங்க. அவங்க புத்தகம் வந்திருக்குது, கண்டிப்பா எல்லாரும் வாங்கி படிக்கணும் கண்ணு.
சரிங்கண்ணா, இந்த புக் வாங்கணும்னா எப்படி வாங்குறதுங்க?
அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ. 73 73 53 90 90.
நானும் ஒருக்கா சொல்றேன், கேட்டுக்கோங்க.
சொல்லு சொல்லு.
73 73 53 90 90, சரிதானுங்க?
ஆமா கண்ணு.
சரி, என்ன விலைங்க?
100 ரூபா தான் சாமி.
சரி சரிங்க.
பாட்டா கேட்கணுமா, பட்டாசா சிரிக்கணுமா, பாட் பாட் பட்டாம்பூச்சி. நாட்டா தடிக்கணுமா, நல்லதெல்லாம் கேட்கணுமா, நாச் நாச் பட்டாம்பூச்சி. கூட்டு புழுக்களின் குரலாலே நினைக்கணுமா, கூல் கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்காய் சிறையடிக்கும் ஒரு கலக்கல் FM.